நீங்களும் நானும் மட்டும் பாலோ ஆல்டோ ரன்வே போக போகிறோம். இந்த குச்சியை முன்னாடி தள்ள போகிறோம், அந்த குச்சியை பிடிச்சி இழுக்க போகிறோம், பிளேனை பறக்க வைக்க போகிறோம். Top Gun படத்தில் டாம் க்ரூஸ் மாமா குண்டு போட்டா பீட்டா வரல, அதே மாதிரி இதை திருப்பி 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 பண்ண போகிறோம் பயிற்சிக்காக. அப்படியே பிளேன் எப்படி பறக்குது அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். 1.5 மாதம் மேலே ஆச்சு ஃப்ளை பண்ணி. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு திருக்குறள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட செகண்ட் ஹாஃப் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். அது ஏவியேஷனில் ரொம்ப அப்ளிகபிள். பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும், மெமரியை ஸ்கில்ஸையும் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு பிளேனையும் ஒழுங்காக உருப்படியாக போட்டுறதே கிடையாது. எனிவே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ப்ரொஃபிஷியன்சி ரீகெயின் பண்ண போகிறோம். பாலோ ஆல்டோ ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி 3 ரவுண்ட் அடிச்சு திருப்பி வர போகிறோம். அவ்வளோதான். டேக் ஆஃப் பண்ண போகிறோம், ரைட் எடுக்க போகிறோம், ரைட் எடுக்க போகிறோம், ரைட் எடுக்க போகிறோம், திருப்பி லேண்டு. அது மாதிரி 3 தடவை பண்ணிட்டு வர போகிறோம். 2-3 பேர் பண்ணிட்டு இருக்காங்க இதையே. கிளம்புவோமா?
MSR 660, Papa Sierra, Palo Alto Tower, make right traffic, runway 31, clear for takeoff.
Right traffic, runway 31, clear for takeoff, 0 Papa Sierra. Takeoff power is set. Airspeed is alive. 59, 50, and rotate.
அதன் 59 அண்ட் ரொட்டேட். 59ங்கிறது ஏர் ஸ்பீட். உள்ளே எனக்கு ஒரு மீட்டர் இருக்கும், அதில் காமிக்கும். ஒரு ஒரு பிளேனுக்கும் கேரக்டரைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. இந்த பிளேனுக்கு 59க்கு மேலே போச்சுன்னா பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். 130 வரைக்கும் நல்ல டர்புலன்ஸ் இருந்தால் கூட விங்குக்கு எதுவும் ஆகாது. நல்லா ஸ்மூத்தாக காற்றடிச்சதுன்னா 179 வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே போனோன்னா
விட்டான் சார்.
அப்படின்னு இந்த ஒரு போலீஸ்கார் நம்மளை கேட்பார். அது நம்மளுக்கு வேணாம். பிளேனுக்கு எப்படி தெரியும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்குதுன்னு? இது பேர் பீட்டோ டியூப்னு பேர். பார்த்தீங்களா, 2 ஓட்டை, மேலே இருக்கிற ஓட்டையில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக காற்றடிக்குதோ அதை வச்சு ஒரு மெஷர் பண்ணி ஏர் ஸ்பீடு என்ன அப்படின்னு காமிக்கும்.
MSR 0 Papa Sierra, runway 31, clear for the option.
Clear for the ஆப்ஷன்னா ரன்வேயை தொட்டுட்டு கிளம்பிடலாம். 84ல் இருக்கோமா, இவ்வளோ ஸ்பீடு தேவையில்லை. டேர்ன் பண்ணும்போது 76, ரன்வே கிட்டக்க வந்தம்போது ஒரு 70ல இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் ரன்வே மேலே வரும்போது இன்ஜினை கட் ஆஃப் பண்ணிட்டு ஆங்கிள் ஆஃப் அட்டாக்கை நல்லா தூக்கி விட்டோம்னா அதுவே மெதமாக சமத்தாக லேண்ட் ஆகும். ஃபுல் பவர் போட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் பயிற்சி. அப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் பண்ண போகிறோம்.
Request short approach 0 Papa Sierra.
MSR 0 Papa Sierra number 1, runway 31, clear for the option, short approach approved.
Short approach என்ன மேட்டர்னா இன்ஜின் ரைட்ஸ் வச்சுக்கோங்க, ஆகும் பொத்துலாம் பிளேன்லாம் விழுந்துடாது. ஓகே, ஏன்னா நம்ம வந்து கீழே போகும்போது எப்படி இருந்தாலும் காத்தடிக்கும். பிளேன் வந்து நல்லா மிதந்துட்டு if இன்ஜின் இல்லைன்னா ஒரு பிளேன் பிகம்ஸ் அ கிளைடர். இன்ஜினை கட் ஆஃப் பண்ண போகிறோம் அந்த ரன்வே பக்கத்தில். அப்புறம் இன்ஜினே இல்லாமல் லேண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறோம். சிம்பிள். ஓகே, ட்ரை பண்ணுவோமா? Too high, too fast, too late, அப்படியே ஃபுல் ஸ்டாப்.
அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுறோம். இந்த ரன்வே 2400 அடி தான். மொதல் கொஞ்சம் தூரத்தில் லேண்ட் பண்ணிட்டோன்னா பிரேக் அடித்து வண்டியை நிப்பாட்டிடலாம். ஆனால் இந்த தடவை இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் வீல்ஸ் டச் டவுன் பண்ணல, ஸ்பீடு வேறு 60க்கு மேலே கம்மியுது. இதுக்கு மேலே ஒழுங்காக லேண்ட் பண்ணி உருப்படியாக அந்த ரன்வே முடியறதுக்குள்ளே நிறுத்த முடியும்னு கொஞ்சம் டவுட்டு தான். இந்த மாதிரி தருணங்களில் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அப்பீட் ஆகுது.
ஓகே, முக்கியமான பரீட்சை.
அதை சொத்தப்பினதுனால கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியாகிடுது. ஆனால் அடுத்த தடவை உருப்படியாக ஸ்பீடை மேனேஜ் பண்ணி ஒழுங்காக பொறுமையாக லேண்ட் பண்ணியாச்சு.
அதாவது விமானத்தை பற்றி ஒரு ஒரு எபிசோட்லேயும் பேசணும்னா சொல்ல, இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப பேசிக்காக ஒரு மேட்டர் பார்க்க போகிறோம். மேட்டர்னா பிளேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு பதிலாக வீட்டில் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
மேட்ரு என்னென்னா, இந்த பேப்பரோட இந்த பகுதியை பறக்க வைக்கணும். அது எப்படிலாம் பண்ண முடியும்? கீழேருந்து கண்ணாமண்ணான்னு காத்தடிச்சிங்கன்னா பறக்கும். ஆனால் அது ப்ராக்டிக்கலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நார்மலாக பிளேன்ஸ் எப்படி பறக்கும் அப்படின்னா, விங்கோட ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்வைன்னு வருது இல்லை, அது மேலே காற்றடிக்கும்போது அப்படியே விங்கு அதோட சேர்ந்து பிளேனு எல்லாம் மேலே தூக்கும். ஸ்லைட்டாக ஒரு ஃபேனை போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, காத்தடிக்குதா நல்லாவே மேலே தூக்குது இல்லை. ஸோ ஆக்சுவலாக என்ன மேட்டர் ஆகுதுன்னா, பெர்னாலி தியரம்னு பேர். பயங்கர பெரிய கான்செப்ட்லாம் இல்லை, சிம்பிள் தான். காற்று ஃபாஸ்ட்டாக அடிக்கும்போது இந்த ஏரியாவில் ப்ரெஷர் வந்து தொப்புன்னு கீழே விழும், கம்மியாகும். இங்கே ப்ரெஷர் கம்மியாக இருக்குது, இங்கே ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குன்னா என்ன ஆகும்? இங்கே இருக்கிற காற்றெல்லாம் இங்கே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மேலே தூக்கி விடும். இது தூக்கும் போது விங்கு தூக்கும், விங்கு தூக்கும் போது பிளேனும் தூக்கும். அவ்வளோதான் மேட்டர். ரியல் பிளேனில் காற்றடிக்கிறது எப்படி? முன்னாடி இருக்கிற ப்ரொப்பல்லர்லேருந்து, இல்லைன்னா ஜெட் இன்ஜினில் ஜெட்லேருந்து. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம்? அது இந்த நாப். ரெண்டாவது விஷயம், விங்கோட ஆங்கிள் இருக்குல்ல, அது இப்படி இருக்கா, இல்லை இப்படி இருக்கா, இல்லை இப்படி இருக்கா, இல்லை இப்படி இருக்கா, அது பேர் ஆங்கிள் ஆஃப் அட்டாக். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம்? இந்த குச்சி இருக்குல்ல, அதை மேலேயும் கீழையும் பிடிச்சி தள்ளணும்னா பின்னாடி எலிவேட்டர் அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் சர்ஃபேஸ் இருக்கும். அடிக்கிற காற்றுல அந்த பலகா மேலேயும் கீழையும் போச்சுன்னா பிளேனோட பிச்சு மாறும். அந்த பிச்சை பொறுத்து அதோட லிஃப்ட்டும் மாறும். ரெண்டு விங்கு பின்னாடி டெய்லு மூணுத்துலேயும் செயின் போட்டு இது மாதிரி கட்டி போடுவோம். டை டவுன் இது ஏன் பண்ணுறோம்? அதான் உங்கள் கேள்வி இருந்தோம். அவ்வளோதான் மேட்டர்.
சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும். ஆளும் முகரையும் பாரு.
பிளேன் எப்படி மேலேயும் கீழே போகிறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் Jeena வும் நானும் பிளேனை லெஃப்ட் ரைட்டுன்னு திருப்ப போகிறோம். நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம்.